எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்னைக்கு நம்ம சேனலில் ஆஷாட நவராத்திரியை பற்றிய பதிவு தான் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் ஆஷாட நவராத்திரியை பற்றியும் ஆஷாட நவராத்திரியில் அம்பாளுக்கு என்ன மாதிரிலாம் நம்ம வந்து பூஜை செய்யலாம், ஸோ என்னென்ன ஸ்லோகம் சொல்லலாம், அதை பற்றிலாம் நம்ம வந்து தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அந்த வகையில் இன்றைக்கி வந்து 6, 7, 8, 9 நாட்களுக்கான பூஜை விவரங்கள், அதுக்கப்புறம் ஸ்லோகம் எல்லாமே நம்ம வந்து பார்க்கலாம். சப்போஸ் இதுக்கு முன்னாடி போட்ட பதிவுகள்லாம் நீங்கள் பார்க்கலைன்னா அந்த வீடியோஸோட லிங்க் எல்லாம் இந்த வீடியோக்கு கீழே நான் கொடுக்குறேன். கண்டிப்பாக செக் பண்ணுங்கள். இப்போ இல்லைனாலும் உங்களுக்கு ஃப்யூச்சரில் அது கண்டிப்பாக உதவியாக இருக்கும். ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பதிவுக்குள்ளே போகலாம். ஆஷாட நவராத்திரி 6ஆம் நாள் அன்று சொல்ல வேண்டிய ஸ்லோகம், அப்புறம் பூஜை பொருட்கள், அதை பற்றி நம்ம இப்போ பார்க்கலாம். ஸோ அம்பாளுக்கு வந்து வில்வ இலையால் இன்றைக்கி வந்து அர்ச்சனை செய்யலாம். நம்ம சிவபெருமானுக்கு வந்து வில்வ இலையால் அர்ச்சனை செய்வோம். ஸோ இன்றைக்கி வந்து அம்பாளுக்கு வில்வ இலையால் அஷ்டோத்திரமோ அல்லது இந்த இங்கே கீழே கொடுக்கப்பட்டிருக்கிற அந்த ஸ்லோகத்தை சொல்லி நம்ம அர்ச்சனை செய்யலாம். நைவேத்தியம் வந்து கருப்பு உளுந்தினால் செய்த வடை, அப்படி இல்லைன்னா எள்ளுருண்டை, அப்படி இல்லைன்னா திணை பொங்கல் நைவேத்தியமாக வைக்கலாம். நிறம் வந்து பச்சை. இன்றைக்கி வந்து நவதானியத்தால் கோலம் போடுறது ரொம்ப ரொம்ப விசேஷம். இன்றைக்கி சொல்ல வேண்டிய ஸ்லோகம் ஓம் ஐம் க்ளௌம் தானிய பிரதாயை ஸ்ரீ மகாவாராகி நமோ நமக ஓம். இந்த ஸ்லோகத்தில் தானிய பிரதாயை அப்படின்னு வருது இல்லையா? ஸோ அம்பாள் வந்து என்றைக்கும் நமக்கு வந்து அரிசி, பருப்பு இதெல்லாம் வந்து குறைவில்லாமல் எப்பொழுதும் வந்து அள்ளி கொடுத்துட்டே இருப்பாள். பொதுவாகவே வந்து வராகி அம்மனை வந்து விவசாயிகள் வந்து வழிபாடு செய்வார்கள் அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கோம். அந்த பூமி சம்பந்தமான விஷயங்களுக்காக நம்ம வராகி அம்மனை வழிபாடு செய்யலாம். ஸோ நமக்கு வந்து நல்ல ஒரு வளர்ச்சி இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ அதனால் தானிய பிரதாயை அப்படின்னாலே அம்பாள் வந்து நமக்கு தானியங்களை குறைவில்லாமல் எப்பொழுதுமே நிறைவாக வச்சிருப்பா அப்படிங்கிறது தான் பொருள். ஆஷாட நவராத்திரி 7ஆம் நாள் அன்று அம்பாளுக்கு முல்லைப்பூவால் நம்ம வந்து அர்ச்சனை செய்யலாம். முல்லைப்பூ வந்து பார்த்திங்கன்னா நல்ல விரிஞ்ச பூவாக இருக்கணும், மொட்டாக இருக்கக்கூடாது. அதே மாதிரி நிவேத்தியத்திற்கு வந்து மிளகு சேர்த்த தோசை, அந்த மாவு வந்து நம்ம ஃப்ரெஷ்ஷாக அரைச்ச மாவாக இருக்கணும். ஏற்கனவே யாரும் சாப்பிட்ருக்கக்கூடாது. அந்த மாதிரி நம்ம வந்து புதுசாக மாவு அரைச்சி அம்பாளுக்கு வந்து அதில் மிளகு சேர்த்து தோசை செய்யணும். ஸோ அதோட வந்து வெண்ணெய் வந்து கண்டிப்பாக வைக்கணும். ஸோ வெண்பொங்கல் வச்சாலும் அதோட வெண்ணெய் வந்து கண்டிப்பாக வைக்கணும். நிறம் வந்து பால் பச்சை நிறம், அதாவது வெளிர் பச்சை நிறம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதுதான். அன்றைக்கு சொல்ல வேண்டிய ஸ்லோகம் ஓம் ஐம் க்ளௌம் ஸ்ரீபுர ரக்ஷினி ஸ்ரீ மகாவாராகி நமோ நமக ஓம். இந்த ஸ்லோகத்தில் ஸ்ரீபுர ரக்ஷினியை அப்படின்னு வருது இல்லையா, இதில் வந்து இந்த ஸ்ரீபுரம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா ஸ்ரீ லலிதா திரிபுர சுந்தரியினுடைய கோட்டை, அதை தான் நம்ம வந்து ஸ்ரீபுரம் சொல்கிறோம். லலிதா திரிபுர சுந்தரியினுடைய அந்த கோட்டைக்கு வாராகி அன்னை தான் ஒரு அரணா காவலாக இருந்து ரட்சிக்கிறா. ஸோ அதே மாதிரி நம்மளையும் அம்பாள் வந்து கண்டிப்பாக ரட்சிப்பா அப்படிங்கிறது தான் இதனுடைய உட்பொருள்.
ஆஷாட நவராத்திரி 8ஆம் நாள் அன்று அம்பாளுக்கு வந்து மல்லிகை புஷ்பத்தால் அர்ச்சனை செய்யலாம். நைவேத்தியத்திற்கு வந்து வெண்பொங்கல், அதோட வந்து பழச்சாறு, ஏதாவது ஒரு பழத்தினுடைய சாறை வந்து அம்பாளுக்கு கண்டிப்பாக வந்து நைவேத்தியமாக வைக்கணும். ஸோ நிறம் வந்து ஊதா நிறம். ஸ்லோகம் ஓம் ஐம் க்ளௌம் கணிப்பிரியாயை ஸ்ரீ மகாவாராகி நமோ நமக. ஸோ இந்த நாள் அன்னைக்கு நம்ம வந்து பழங்களை வந்து அம்பாளுக்கு நைவேத்தியமாக வைக்கலாம். நம்ம வைக்கக்கூடிய அந்த வெண்பொங்கல் பழச்சாரோட பழங்களையும் சேர்த்து அம்பாளுக்கு வந்து நைவேத்தியமாக வைக்கலாம். ஆஷாட நவராத்திரி 9ஆம் நாளன்று அம்பாளுக்கு மா இலையில் அர்ச்சனை பண்ணுறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அதுவும் அந்த மா இலையில் ஸ்ரீம்னு எழுதி, அதாவது மகாலட்சுமி அம்பாளுடைய பீஜ மந்திரமான ஸ்ரீம் அதை எழுதி அர்ச்சனை செய்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அன்னைக்கு வந்து அம்பாளுக்கு காய்கறிகள்லாம் சேர்த்து போட்டு சாம்பார் சாதம் வந்து நம்ம நைவேத்தியமாக வைக்கலாம். ஸோ நிறைய காய்கறிகளை வந்து அம்பாளுக்கு நைவேத்தியத்தில் தனியாகவே வைக்கலாம். ஸோ நிறம் வந்து காவி நிறம். அன்னைக்கு சொல்ல வேண்டிய ஸ்லோகம் ஓம் ஐம் க்ளௌம் பூமிகாயை ஸ்ரீ மகாவாராகி நமோ நமக ஓம். இந்த பதிவு உங்கள் எல்லாருக்குமே மிகவும் பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஸோ அம்பாளுடைய அனுகிரகம் எல்லாருக்கும் பரிபூர்ணமாக கிடைக்கணும்னு சொல்லி நானும் வந்து வேண்டிக்கிறேன். ஸோ இன்னொரு அருமையான பதிவில் நம்ம சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.